ஏன்பா ஊரில் உலகத்தில் பொண்ணு கிடையாதா? ஆ, அடுத்த ஜாதிக்காரன் பொண்ணு ஏன்பா போய் லவ் பண்ணுறீங்க? ஆ, உங்கள் ஜாதியில் பொண்ணு கிடையாதா? அவ்வளோ கௌரவமாக, அவ்வளோ குடும்பம், அவ்வளோ யோகியமாக அவங்க பாரம்பரியமாக ஜாதிக்காக பாடுபட்டு போராடிங்கிறாங்க. இடையில நீங்கள் தாழ்ந்த ஜாதியாக இருந்து நீங்கள் படிச்சுட்டு நல்ல நிலைமைக்கு வந்துட்டால் மட்டும் உங்களை கூட்டு பொண்ணு கொடுத்துருவாங்களா? இல்லை உங்களை கூட்டு சரிசமயாக உட்கார வச்சுருவாங்களா? அண்ணன் அப்படி சொல்கிறார். யார்? நம்ம அரி நாடார் அண்ணன். அவர் என்னத்துக்காக சொல்கிறாருன்னு தெரியாமல் நீங்களாம் நினச்சிக்கிறீங்க. அண்ணனுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? என்னைக்கா இருந்தாலும் தேவர் அவரை போடுவாங்கன்னு ஒரு பயம். தேவருக்கும் அவருக்கும் பகை உணர்ச்சி அதிகமாக இருக்குது. இந்த ஒரு கதையை வச்சுக்கின்னு தேவரோட நம்ம கூட்டணி ஃபார்ம் பண்ணிக்குவோம், நம்ம ஏற்கனவே தேவர் ஓட்டு இல்லாதானே நம்ம ஜெயித்தோம், இப்போ பனைமரத்து கட்சி சிங்கம் வந்து எப்படியாச்சும் தேவர்களோட ஐக்கியமாயிட்டா நமக்கு ஓட்டு விழுந்துரும், நம்ம ஜெயிச்சலான எண்ணத்தில் அண்ணன் போராடுறாரு. நீ என்ன போராடினாலும் தேவர் கத்திக்கு நீ ஒரு நாள் வெட்டு போடுவ. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க உன்னை பகையில தான் நினச்சிக்கிறாங்க, நீ நண்பராக நினைக்கல. ஒரு மேடையில் ஒரு பொது மனுஷனாக வரவங்க எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, நமக்கு பேச தெரியலையே ஒதுங்கிடணும். ஏன்பா இந்த வாழ்க்கையில லவ் பண்ணது தப்பு தான், அந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டது தப்பு தான், அந்த பொண்ணுக்கு தெரியாதா இந்த ஜாதிகாரனை தொட்டது தப்பு, இந்த ஜாதிகாரன் மனுஷன் கிடையாது, அவன் மிருகம், அவன் பீயை துண்டுறான், அவன் சாணியை துண்டுறான், அவன் மூத்தத்தை துண்டுறான், நம்மளை மாரி சோறை துண்டானா, நம்மளை மாரி படிக்கிறானா, நம்மளை மாரி அறிவு இருக்கா, அவன் அறிவு இல்லாத காட்டு மிராண்டி போகிறதுக்கு துணி இல்லாமல் ரோட்டில் சுற்றிக்கிற பிச்சைக்கார பையனு அந்த பொண்ணை சொல்லி ஆஃப் பண்ணியிருக்கணும். இல்லைப்பா அந்த பையன் தொட்டுட்டான் நம்ம பொண்ணை, நம்ம பொண்ணு மேலே கட்டி பிடிச்சிட்டான், முத்தம் கொடுத்துட்டான், ரெண்டு பேரும் வச்சு வெட்டியிருந்தனா நீதிமானாக இருந்து உங்களை போராடிருக்கலாம். சரி, அவன் குடும்பத்தில் பண்ண தப்பு கூட அரி நாடார் உள்ளே இறங்கி வேலை பார்க்குறது தான் பெரிய விஷயமா இருக்குது. ஏன் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன்னா, வாழ்க்கையில் இன்றைக்கி உயர்வு தாழ்வு அந்தந்த ஜாதின்னு சொல்லிட்டு நீ வச்சுக்கிற கடையில் எந்த தாழ்த்தப்பட்டவனும் உன் கடைக்கு பொருள் வாங்கக்கூடாதுன்னு உங்கள் ஜாதிக்காரங்கிட்ட எல்லாரும் போர்டு எழுதி போட சொல்லுங்கண்ணே. சொல்லுங்கள், ஏப்பா நம்ம கடையில் இந்த ஜாதிக்காரன் தான் பொருள் வாங்கணும், வேறு எந்த ஜாதிக்காரன் நம்ம கடைக்கு பொருள் வாங்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. உன் தத்துவத்தை கேட்கலாம். என்ன பேசுன்னு தெரியாத பேசுகிறீங்க.